வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய நாயக்கர் மக்கள், அத்தியாயம் 37. பல நாட்களுக்கு பிறகு சிநேகிதிகள் இருவரும் அன்று சாயங்காலம் எதிர்பாராத விதமாக சந்தித்து கொண்டனர். ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் அன்று வழக்கம் போல் அவ்வளவாக கூட்டம் இருக்கவில்லை. வெளிப்பிரகாரத்தை சுற்றி கொண்டு கோபுர வாயிலில் வழியே வெளியேற திரும்பிய சரோஜினி தன் பெயரை சொல்லி யாரோ மெல்ல அழைப்பதை கேட்டு நின்றாள். ஒரே எட்டில் வேகமாக ஓடி வந்த திலகவதி ஆர்வத்துடன், சரோ, நீயா? உன்னை பார்த்து எத்தனை நாளாயிற்று? அடையாளம் கூட கண்டு கொள்ள முடியவில்லையே, அப்படி இளைத்து விட்டாயே என்றாள். உன்னுடைய இந்த கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்லட்டும் என்று எனது தோற்றத்தின் காரணத்தை நீ நன்கு அறிவாய். ஆமாம், நீ என்றிலிருந்து என்னை போல கோவிலுக்கு வர துவங்கி இருக்கிறாய்? உன்னை இங்கே சந்திப்பது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்றாள் சரோஜினி வறட்சியான குரலில். ஆமாம் சரோ, என் அத்தான் மனம் மாறி நடக்கத் தொடங்கிய தினத்திலிருந்து நான் அமைதியை நாடி கோவிலுக்கு வரும் வழக்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். கடவுளை தவிர தற்சமயம் வேறு யாரும் எனக்கு உதவி செய்வது சாத்தியப்படாது. எங்கள் வீட்டின் நிலைமை அவ்வளவு பயங்கரமாக மாறிவிட்டிருக்கிறது. வசந்தகுமாரன் கொஞ்சமும் லஜ்ஜையின்றி பகிரங்கமாக ரேவதியுடன் ஊரில் சுற்றி வர தலைப்பட்டு விட்டார். அவருடைய தந்தையோ மகனுடன் பேசுவதையே விட்டுவிட்டார். என் அத்தை துயரமே உருவாகி படுத்து கிடக்கிறாள். வீட்டின் தற்போதைய நிலைமைக்கு நான் தான் காரணம் என்று எண்ணுகிறவர் போல் அத்தான் என் மீது மிகவும் கோபமாக இருக்கிறார். சில நாட்கள் அவர் வீட்டுக்கு கூட வருவதில்லை, வெளியே தங்கி விடுகிறார். விட்டு பிடிக்கலாம் என்ற யோசனையுடன் அத்தானின் அப்பா எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு வாளா இருக்கிறார். ஆனால் இது இப்படியே இருக்க முடியாது. இந்த நிலைமைக்கு ஒரு முடிவு உண்டு என்று மட்டும் எனக்கு தெரியும் சரோ. இன்றோ நாளையோ எங்கள் வீட்டில் தந்தைக்கும் பிள்ளைக்கும் ஒரு பெரும் யுத்தம் நடக்கப் போகிறது. அதன் நினைவை எண்ணி பார்த்தாலும் என் மனம் அச்சத்தினால் அரண்டு போகின்றது. அத்தானுக்கு இந்த கடைசி சமயத்திலாவது கடவுள் நல்ல புத்தி கொடுக்கக்கூடாதா என்று தினமும் ஏங்கி அவரை பிரார்த்திக்கவே கோவிலுக்கு வருகிறேன் என்று படபடவென்று பேசிவிட்டு துக்கம் தொண்டை அடைக்க திணறினாள் திலகவதி. தோழியின் முகத்தை ஏறிட்டு பார்த்த சரோஜினி துயரத்துடன் நீண்டதொரு பெருமூச்செறிந்தாள். என் மனம் இருக்கும் நிலையில் உனக்கு நான் ஆறுதல் மொழி கூறக்கூட சக்தியற்றவளாக இருக்கிறேன். திலகம், வருத்தப்படாதே. சில விஷயங்களை நாம் எவ்வளவுதான் முயற்சித்தாலும் தடுக்கவே முடியாது போல் இருக்கிறது. அதை தான் விதி என்று சொல்கிறார்கள். வசந்தகுமாரனையோ மோகனரங்கனையோ குறை கூறி நொந்து கொள்வதை விட்டு நாம் இதுதான் விதி என்று அதன் மீது பழியை போட்டு மனம் அமைதியடைய முயல வேண்டும். ச்சே, என்ன கோழையாக இருக்கிறாயே, கண்ணீரை துடைத்துக்கொள். யாராவது பார்த்தாலும் பரிகாசத்திற்கு இடமாகும் என்றாள் மிகவும் சாந்தமாக.
அவசரமாக கண்களை துடைத்து கொண்ட திலகவதி சிநேகிதியின் கரத்தை பற்றி கொண்டு, சரோ, உண்மையில் உன்னை போன்ற மனதிடம் எனக்கு கிடையாது, ஒப்புக்கொள்கிறேன். என்னை விட உனது துயரம் இரட்டிப்பு மடங்கானது. வசந்தகுமாரன் என்னை மறந்துவிட்டார் என்று ஒரே துயரம்தான் எனக்கு. ஆனால் சரோ, உன்னை நினைக்கையில் என் மனம் எவ்வளோ கஷ்டப்படுகிறது தெரியுமா? மோகனரங்கன் உன்னை மறந்துவிட்ட துயரம் ஒன்று, இஷ்டமில்லாத ஒருவனை மணக்க நேரிடும் துயரம் இன்னொன்று. இந்த இரண்டையும் நீ எப்படிதான் சகித்து கொண்டு இவ்வளோ அமைதியாக பேசுகிறாயோ தெரியவில்லை. நேற்று எங்கள் வீட்டிற்கு வந்து உனது திருமண அழைப்பிதழை நான் காண நேரிட்டது. என் மனம் பட்ட பாட்டை வர்ணிக்கவே முடியாது. நம் இருவருடைய காதல் வாழ்வு இப்படி படு சூன்யமாகவா போய்விட வேண்டும் என்று துக்கத்துடன் அரற்றினாள். புயலை போல் கொந்தளித்து கொண்டு எழுந்த துக்கத்தை கட்டுப்படுத்தி கொண்ட சரோஜினி லேசாக புன்முறுவல் செய்தாள். திலகம், ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய கல்யாணத்திற்கு நீ வராது இருந்து விடாதே. விவாகத்தின் போது நீ என் அருகில் இருந்தால் எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். உன் அருமை சிநேகிதி பலவந்தமாக ஒருவனுக்கு மாலையிடப் போகும் காட்சியை நீ பார்க்க வேண்டாமா திலகம்? நீ கட்டாயம் என் கல்யாணத்திற்கு வர வேண்டும். நான் மிகவும் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு நாளாக நான் என் மனத்துயரத்தை கட்டுப்படுத்தி அடக்கி வைத்திருக்கிறேன். ஆனால் அன்று என்னால் சமாளிக்க முடியாது என்று நினைக்கிறேன். ஒரு சமயம் என்னையும் மீறி துக்கம் பீறிட்டு கொண்டு வந்து விட்டால் நான் என்ன செய்வேன்? நீ அருகில் இருந்தால் உன் தோள் மீது சாய்ந்து கொண்டு என் இருதயம் இடிக்கும் வரை அழுது ஆறுதல் அடையலாம் அல்லவா? திலகம், மறந்து விடாதே, கட்டாயம் நீ வர வேண்டும் என்றாள் உணர்ச்சியுடன். ஐயோ, அந்த கொடுமையான காட்சியை நான் காண வேண்டும் என்று நீ அழைக்கிறாய். உனது வேண்டுகோளை என்னால் மறுக்கவும் முடியாது. நீ அன்றைய தினம் கண்ணீர் விடுவாயோ அல்லது ஒரேயடியாக மனதை கல்லாக்கி கொண்டு இருப்பாயோ தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், அந்த பாதகன் மதனகோபாலன் உன்னை கைப்பிடிக்கும் காட்சியைக் கண்டு நான் கண்ணீர் விட்டு அழாது இருக்க முடியாது. ஐயோ, இந்த பயங்கரமான விவாக சுழலில் நின்று தப்ப உனக்கு ஒரு மார்க்கமும் இல்லையா? என்ன அசட்டு காரியம் செய்கிறாய்? இந்த நிமிஷம் கூட நீ மனது வைத்தால் அதிலிருந்து தப்ப வழி இல்லையா? கண்ணை திறந்து கொண்டு ஒரு பள்ளத்தில் போய் விழ பார்க்கிறாயே என்று அங்கலாய்த்த திலகத்தின் கண்கள் மீண்டும் கலங்கின. சாவு ஒன்றை தவிர வேறு மார்க்கமில்லை. சாவை நான் தேடிக்கொண்டு செல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. மோகனரங்கன் என்று என்னை புறக்கணித்தாரோ அன்றே நான் இறந்து விட்டேன். சரி திலகம், நேரமாகிறது, வருகிறேன். எனது வேண்டுகோளை மறுக்காதே என்று விரக்தியாக பதிலளித்த சரோஜினி வெளியே தனக்காக காத்து நின்ற வண்டியில் ஏறிக்கொண்டாள்.
வெளிப்பார்வைக்கு மிகவும் அமைதியாக காணப்பட்ட அவள் உண்மையில் அவ்வாறு இருக்கவில்லை. மோகனரங்கன் தன்னை கைவிட்டு விட்டான் என்றதில் ஏற்பட்ட பெரும் துயரத்தில் அவள் தனது பிற்கால வாழ்க்கையை பற்றி சிறிதும் நினைத்து பார்க்கவே இல்லை. ஆனால் 2 தினங்களுக்கு முன் வீட்டிற்கு வந்த அந்த திருமண அழைப்பிதழ்களை கண்டதும் திடீரென்று அவளுக்கு சில தினங்களில் தன் வாழ்விலே ஏற்படக்கூடிய பயங்கரமான மாறுதலை பற்றிய எண்ணம் ஏற்படத் தொடங்கியது. பயமும் துக்கமும் அருவருப்பும் தாளாது அவள் மனம் சிந்தனை புயலில் கொந்தளித்து கொண்டிருந்தது. திருமண தினம் நெருங்க நெருங்க, ஐயோ, இதிலிருந்து தப்ப மார்க்கமில்லையா என தனக்குள்ளே பலவாறு எண்ணி கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாள். மனதிற்கு அமைதியை நாடி கோவிலுக்கு சென்று வந்தாள். பல கதை புத்தகங்களை படித்து பார்த்தாள். பூங்காவனத்திற்கு உதவியாக வீட்டு வேலைகளை செய்து பார்த்தாள். ஆனால் எவ்வளவு முயற்சித்தும் தீவிரமாக அவள் மறக்க எண்ணிய மோகனரங்கனின் நினைவு முன்னைவிட பன்மடங்கு வேகத்தில் அவளது உள்ளத்தை துயரத்தில் ஆழ்த்தியது. எதிரே வந்து கொண்டிருந்த சில வண்டிகள் நிமித்தம் நவநீதம் காரின் வேகத்தை மட்டுப்படுத்தி வண்டியை சற்று நிறுத்தினான். பலவாறு எண்ணியவளாக உட்கார்ந்திருந்த சரோஜினி திரும்பி பார்த்தாள். வழக்கமாக அவள் சாமான் வாங்கும் அந்த கடையை நின்று ஸ்ரீமதி பாலசுந்தரம் வெகு உல்லாசமாக வெளியே வந்து கொண்டிருப்பதை கண்டாள். அந்த கடை, ரேவதி இவை இரண்டும் கனப்பொழுதில் அவள் மனதிலே அன்று ஒரு நாள் நடந்த காட்சியை நினைவுறுத்தவே சரோஜினியின் இருதயம் துக்கத்தில் இரண்டாக வெடித்துவிடும் போல் இருந்தது. கண்களில் லேசாக படர்ந்த நீரை சமாளித்து அடக்கிக் கொண்டு நவநீதம், வண்டியை விடு சீக்கிரம் என உத்தரவிட்டாள். ரேவதியை சந்தித்து பேச அந்த சமயம் அவள் விரும்பவில்லை. ஆனால் இதை உணர்ந்து கொண்டவள் போல் ரேவதி, சரோ இரம்மா, உன்னுடன் பேச வேண்டும் என்று உரத்த கூறிக்கொண்டு வேகமாக காரின் அருகில் வந்தாள். சரோஜினி பதில் கூறும் முன் அவளது வலது கரத்தை பிடித்து பலமாக குலுக்கிவிட்டு, உனது திருமண அழைப்பிதழ் கிடைத்தது, வந்தனம். ஏது இப்படி கல்யாணத்திற்கு புடவைகள் எடுக்க கிளம்பியிருக்கிறாயோ? ஸ்ரீமான் மதனகோபாலன் அவர்கள் கூட வரவில்லையா? தனியாக உன்னை கடைகளுக்கு அனுப்பிவிட்டாரா? ஆச்சரியந்தான். மதனகோபாலன் அவர்களை இன்று நாகேந்திர நகர கிரிக்கெட் கிளப்பில் சந்தித்தேன். திருமணத்திற்காக அவரை பாராட்டினேன். ரொம்ப அதிர்ஷ்டக்காரர் அவர், இல்லையா? அழகி சரோஜினியை மனைவியாக அடைவதென்றால் என்னவாம் என்று கொஞ்சலாக பேசிய ரேவதி அந்த பெண்ணை தனது கூரிய விழிகளால் உற்று பார்த்தாள். அவள் மீது கோபமும் வெறுப்பும் கொண்ட சரோஜினி, வந்தனம், நான் வருகிறேன், பிறகு சந்திப்போம் என்று விடை பெற்று கொண்டாள். ஆமாம், அவசரம்தான். எங்களுடன் பேசி கொண்டிருக்க உனக்கு இப்பொழுதெல்லாம் நேரம் இருக்குமா? 2 தினங்களுக்கு முன் மோகனரங்கன் எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தான். அவனுக்கு நீ கல்யாண பத்திரிகை அனுப்பவில்லையா? அவன் பார்க்கட்டும் என்று வேண்டுமென்றே நீ கொடுத்ததாக எனக்கு வந்ததை எடுத்து கொடுத்தேன். அந்த அயோக்கியனை அப்படித்தான் அவமானப்படுத்த வேண்டும். பத்திரிகையை பார்த்ததும் அவன் முகம் போன போக்கை நீ பார்த்தால் என்று கூறிவிட்டு கலகலவென்று நகைத்தாள் ரேவதி.
நீ பார்த்திருந்தால் என்று கூறிவிட்டு கலகலவென்று நகைத்தாள் ரேவதி. அவளது பேச்சும் சிரிப்பும் சரோஜினியின் மனதிலே ஆயிரம் ஈட்டிகளைப் போல் தாக்கி வேதனை செய்தன. ஆகவே அவள், நவநீதம் சீக்கிரம் போ என்று கூறிவிட்டு ரேவதி பக்கம் திரும்பி பார்க்க பிடிக்காதவளாக ஆசனத்தில் சாய்ந்து கொண்டாள். உண்மையில் சரோஜினி மோகனரங்கனை அவ்விதம் அவமானப்படுத்த விரும்பவில்லை. தன்னை மறந்துவிட்டான் என்று சில பெண்களைப் போல் அவள் தனது கல்யாண பத்திரிகையை காதலனுக்கு அனுப்பி அவன் மனதை நோக செய்து வஞ்சம் தீர்த்து கொள்ள விரும்பவில்லை. அவ்விதமாக அவள் மோகனரங்கனுக்கு துக்கத்தை கொடுக்க சிறிதும் நினைக்கவே இல்லை. மோகனரங்கன் அவளை மறந்துவிட்டாலும் சரோஜினி அவனை உண்மையில் மிகவும் நேசித்தாள். ரேவதி வேண்டுமென்றே செய்த அந்த காரியம் அவளுக்கு மிக்க கோபத்தை உண்டு பண்ணியதுடன் அவள் துக்கத்தையும் அதிகரிக்க செய்தது. காரை விட்டு இறங்கிய சரோஜினி வேகமாக பங்களாவிற்குள் நுழைந்தாள். நரசிம்மம் அது சமயம் எங்கேயோ வேலையாக வெளியே சென்று இருந்தது அவளுக்கு மிகவும் அனுகூலமாக இருந்தது. நேரே தனது அறைக்குள்ளே ஓடிச் சென்று அவள் தொப்பென்று படுக்கை மீது போய் விழுந்தாள். அன்றைய நாள் வரை கட்டுப்படுத்தியிருந்த அவளது துயரம் அணையை உடைத்து கொண்டு வேகமாக பாயும் வெள்ளம் போல் கண்ணீராக வெளியேறியது. மோகனரங்கையும் மோகனரங்கனையும் அந்த பழைய இன்ப நாட்களையும் எண்ணி எண்ணி தேற்றுவாரின்றி வெகு நேரம் விம்மி அழுது கொண்டிருந்தாள். அம்மா என்று பூங்காவனம் தன்னை கூப்பிடுவதை உணர்ந்த சரோஜினி எழுந்து உட்கார்ந்தாள். அழுது சிவந்து வீங்கியிருந்த அவளது முகத்தை பார்த்த பூங்காவனம், அம்மா, உங்களை காண அந்த ஐயா வந்திருக்கிறார், என்னவோ பேச வேண்டுமாம் என்றாள். அவள் குரலில் இரக்கம் தொனித்தது. வருகிறேன் என்று விரக்தியாக பதிலளித்த சரோஜினி அவசரமாக தனது முகத்தை கழுவிக்கொண்டு தனது தோற்றத்தை சிறிது சீர்படுத்தி கொண்டு சில நாட்களில் கணவனாக போகும் மதனகோபாலனை காண கீழே விரைந்து சென்றாள். சிந்தனையுடன் வாயிற்புறத்து ஹாலில் முன்னும் பின்னுமாக உலாவிக் கொண்டிருந்த மதனகோபாலன் சரோஜினியை கண்டதும் மகிழ்ச்சியுடன் கையில் பிடித்திருந்த சிகரெட்டு துண்டை தரை மீது விட்டெறிந்தான். அப்பா வெளியில் சென்றிருக்கிறார் போலிருக்கிறது, இப்படி உட்கார், ஏன் நிற்கிறாய்? உன்னிடம் எனக்கு கொஞ்சம் பேச வேண்டியிருக்கிறது என்றான் உரிமை மிகுந்த குரலில் கொஞ்சலாக. ஆசனம் ஒன்றில் உட்கார்ந்த சரோஜினி தலையை குனிந்து கொண்டு தரையை பார்த்த வண்ணம் இருந்தாள். என்ன கட்டுப்படுத்தியும் அவளது கண்களில் நீர் பொங்கிக் கொண்டு வந்தது. உனது தந்தை பீரோவில் இருக்கும் அவ்வளவு விலையுயர்ந்த நகைகளில் ஒன்றை கூட உனக்கு பரிசாக தரமாட்டார் என்று நான் அறிவேன். அவைகளை அவரே வைத்து பூஜிக்கட்டும். உன்னை நகரத்திலுள்ள பிரபல நகை வியாபாரியிடம் அழைத்து செல்கிறேன். உனக்கு என்னவெல்லாம் வேண்டும் என்று விரும்புகிறாயோ அவைகளையெல்லாம் வாங்கி கொள்ளலாம் சரோ. என்னை பார், உன்னை மணந்து கொள்வதை பற்றி நான் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறேன் தெரியுமா? என்னிடம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் புலியையோ சிங்கத்தையோ பார்த்தவள் போல் மிரண்டு கொண்டு ஓடுகிறாயே என்றான் பரிவுடன். அவனது அன்பு மொழிகள் சரோஜினியின் உடலை அருவருப்பில் குன்றச் செய்தன. எனக்கு நகைகள் ஒன்றும் தேவையில்லை, வந்தனம் என்று ஹீனஸ்வரத்தில் பதிலளித்தாள். நமது வீட்டை நீ இதுவரை பார்த்ததில்லை அல்லவா?
மிகவும் அழகான பங்களா. ரொம்ப நாகரிகமாகவும் சிரத்தையுடனும் கட்டப்பட்டது. உனக்கு நீல வர்ணம்தான் அதிகம் பிடிக்கும் என்று நினைக்கிறேன். அதனால் நம் வீட்டின் முன் ஹால் முழுவதையும் உட்புறம் நீல வர்ணம் பூச ஏற்பாடு செய்துவிட்டேன். உன் உபயோகத்திற்கென்று தனியாக புது மாடல் கார் ஒன்று விரைவில் வாங்கிவிடப் போகிறேன். கல்யாணத்திற்கு பிறகு தொடர்ந்தாற்போல் நாம் இங்கிருந்தால் அநேக தேநீர் விருந்துகளில் கலந்து கொள்ள நேரிடும். ஆகவே நாகரிகத்தை விட்டு தொல்லைகள் எல்லாம் மறந்து கொஞ்ச நாட்கள் நாம் இருவரும் மட்டுமே தனியாக ஆனந்தமாக வாழ உன்னை நான் காஷ்மீருக்கு அழைத்து செல்லப் போகிறேன். அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளும் செய்து கொண்டிருக்கிறேன். காஷ்மீரம் பார்ப்பதற்கு மிகவும் அழகான ஊர். உனக்கு வேறு எங்கேயாவது போக விருப்பம் இருந்தால் சொல். உன் இஷ்டப்படி நடக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று கூறி முடித்த மதன கோபாலன் தனது குரலில் குழைவு முழுவதையும் வரவழைத்து கொண்டு, சரோ, கல்யாணத்திற்கு முன்பு உனக்கு என் அன்பு பரிசாக இதை அளிக்க ஆசைப்படுகிறேன். ஒரு காலத்தில் இது ராஜபுரி ராணியின் கழுத்தில் ஒளி பெற்று விளங்கிய முத்து மாலை. இது இன்றையிலிருந்து உன்னுடையது, ஏற்றுக்கொள் என்று விலை உயர்ந்த ஒரு முத்து மாலையை அவளது கரத்தில் அளித்தான். அதை வாங்கிய சரோஜினியின் கரங்கள் நடுங்கின. அந்த மாலையில் உள்ள ஒவ்வொரு முத்துச்சரமும் நெருப்பைப் போல் அவளது விரல்களை சுட்டது. மதனகோபால், உமது பங்களா, புது மாடல் கார், காஷ்மீர் தேசத்தில் உல்லாச வாழ்க்கை, இந்த விலையுயர்ந்த முத்துக்கள் இவைகளெல்லாம் எனக்கு வேண்டாம், வேண்டாம். இவைகளுக்கெல்லாம் மேலாக நான் வேண்டுவது இவ்வுலகத்தில் ஒன்றே ஒன்றுதான். அதுதான் என் அருமை மோகனரங்கனின் அன்பு. ஐயா, என்னை ஏன் இப்படி வாட்டி வதைத்து வேண்டாத ஒரு விவாகத்தில் பலியிடுகிறீர்கள் ஐயா? என்னை விட்டு போங்கள், போங்கள் என்று கிரீச்சென்று கூக்குரலிட்டு கத்த வேண்டும் போல் அவளுக்கு ஆத்திரம் ஏற்பட்டது. ஆனால் அதற்கு பதில் கையில் இருந்த முத்து மாலையை தரை மீது நழுவ விட்டு சிறு குழந்தை போல் தேம்பி தேம்பி அழலுற்றாள். மதனகோபாலன் திடுக்கிட்டு போய் நின்றான். தான் காதலிக்கும் பெண்மணி தனது அன்பு மொழிகளை கேட்டு கண்ணீர் வடிப்பதை எந்த மனிதனால் தான் விருப்பத்துடன் பார்த்து கொண்டிருக்க முடியும்? மதனகோபாலனது முகம் கோபத்தினால் சிவந்தது. சரோஜினி அவனை சிறிதும் விரும்பவில்லை என்பதற்கு அவளது கண்ணீர் சான்றாக இருப்பது போதாதா? தனது இல்லற வாழ்வின் இன்பத்தை எண்ணி ஆவலுடன் எதிர்பார்த்து துடித்து கொண்டிருந்த அவனுக்கு இந்த தோல்வியை தாள முடியவில்லை. மேலும் தனது தோற்றத்தாலும் தனது அந்தஸ்திலும் தனக்கு பெண்களிடம் நயமாக பழக தெரிந்திருந்த முறைகளிலும் நிகரற்றவன் என்று கர்வம் கொண்டிருந்த மதன கோபாலனுக்கு இந்த தோல்வி பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது என்று கூற வேண்டும்.
கோபத்துடன் வெறுக்கின்ற அவள் பக்கம் திரும்பிய மதனகோபாலன், இதென்ன இது? நீ என்னை விருப்பமில்லாமல் மணந்து கொள்கிறாய் என்றல்லவா நான் நினைக்க வேண்டியிருக்கிறது, அப்படித்தானே என்று அதட்டலாக கேட்டான். சாக துணிந்தவனுக்கு ஏற்படும் ஒரு துணிச்சல் சரோஜினிக்கு அது சமயம் ஏற்படவே ஆமாம் என்றாள். எதிர்பாராத இந்த பதில் மதனகோபாலனை சிறிது நேரம் வாளாயிருக்க செய்தது. சிறிது பொழுதில் தன் உணர்வு எய்திய அவன் நிதானமாக, அப்படியென்றால் அதற்கு காரணம் இருக்க வேண்டும். உன் மனம் வேறு யார் மீதிலாவது விருப்பம் கொண்டிருக்கிறதா? உண்மையை சொல்லிவிடு என்று கண்டிப்பாக கேட்டான். கண்ணீரை துடைத்து கொண்டாள். மதனகோபாலன் மணந்து கொள்ளப் போகும் பெண்ணை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது நியாயம்தான் என்று அவளுக்கு தோன்றவே, உண்மையை உங்களிடம் நான் மறைக்கப் போவதில்லை. நான் கலாசாலையில் படிக்கும்பொழுது என் வகுப்பு ஆசிரியராக இருந்த மோகனரங்கனை மிகவும் நேசித்தேன். ஏன் இன்னமும் நேசிக்கிறேன். என் தந்தையின் கோபத்துக்கு அஞ்சித்தான் உங்களை நான் மணந்து கொள்ள ஒப்புக்கொண்டேன். மோகனரங்கன் அவர்களை என் மனம் ஏற்றுக்கொண்ட அந்த நிலையில் ஒரு நாளும் உங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. உண்மையை சொல்லிவிட்டேன் என்று திணறிய சரோஜினி துயரம் தாளாது முகத்தை கண்களால் மறைத்து கொண்டு விம்மத் தொடங்கினாள். காரின் கதவு படீரென்று சாத்தப்படும் ஓசையை கேட்டதும் திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்த்தாள் அவள். மதனகோபாலன் மிகவும் கோபத்துடன் தென்னஞ்சோலை பங்களாவினின்று தனது காரை வேகமாக வெளியே செலுத்தி கொண்டிருந்தான்.